பொங்கலுக்கு விடாமுயற்சி படம் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் விடாமுயற்சியுடைய தயாரிப்புகளும் விடாமுயற்சி யூனிட்டுகளும் விடாமுயற்சி படத்தை அதில் உள்வாங்கியிருக்கிற நடிகர்களும் டெக்னீஷியர்களும் தான் பொறுப்பாக இருக்க முடியும். மற்றபடி யாரும் இந்த விடாமுயற்சி படத்துக்கு பொறுப்பே கிடையாது. அந்த அளவுக்கு தான் அந்த விடாமுயற்சியுடைய படத்தை இருக்கு. இந்த படத்தை பற்றி சில பேர்கள் வந்து இந்த படத்தில் வந்து சில படங்கள் வருவதற்காக வேண்டி ஒரு உள் சூழ்ச்சினால விடாமுயற்சி வராமல் ஆக்குறாங்கன்னு சொல்லி ஒரு பழியை போடுறாங்க. அது சுத்த பொய். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பேச போகிறோம். வாங்க வீடியோ.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம். விடாமுயற்சி படத்தில் வந்து நமக்கு என்ன சொல்லணும்னா, பொங்கலுக்கு படம் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய பட்ஜெட் ப்ராப்ளங்கள் இருக்கு. அதுபோல் லைக்கா நிறுவனங்கள் வந்து நிறைய பட்ஜெட்டில் வந்து ரொம்ப ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு. சில படங்கள் எல்லாம் இப்போ சமீபத்தில் வந்த படங்கள் அத்தனை படங்களும் அவங்களுக்கு மிகப்பெரிய தோல்வி கொடுத்துருக்கு. வேட்டையன் கூட ஏன் ஒரு பெரிய வருமானத்தை கொடுக்கல. இந்தியன் டூ நமக்கு தெரியும், எல்லோரும் அந்த படத்தை வேணுமென்னு தான் அந்த படத்தை சில விஷயங்களை வச்சு இது பண்ணி எடுத்து லைக்கா நிறுவனத்தை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு வசூல் நிறைய பாதிக்கப்பட்டதுனால இந்த லைக்கா நிறுவனம் வந்து இப்போது அந்த விடாமுயற்சி படத்தை வந்து சில பிரச்சனைகளை சந்திச்சு அதுபடியாக சில விளக்கங்களை கொடுக்கறதுக்கு, சில விஷயங்களை சொல்றதுக்கு, சில விஷயங்களை கொண்டு வர்றதுக்குள்ள அவங்களுக்கு முயற்சி வந்து கொஞ்ச நாள் இழுக்கிறதுனால தான், முடியாததுனால தான் அந்த பத்தாம் தேதி உள்ள படத்தை கொண்டு வர முடியாமல் இருக்குது. அதனால தான் அந்த படத்தை வந்து பொங்கலுக்கு வராதுன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இதே மறைமுகமாக அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இந்த விடாமுயற்சி படத்தை பற்றியும் சில விஷயம், உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மனைவி ஒரு படம் எடுத்து காதலிக்க நேரம் இல்லை என்று ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. அந்த படம் வந்து பொங்கலுக்கு வரப்போகிறது, ஜெயம் ரவி படம். அந்த படம் வருவதற்காக, அந்த படம் ஓட வைப்பதற்காக வேண்டி இந்த விடாமுயற்சி படத்தை தள்ளி அந்த உதயநிதி ஸ்டாலின் இறங்க விடக்கூடாது என்பதற்கான ஒரு நோக்கத்தோடு தான் பயன்பட்டிருக்கான்னு சொல்கிறாங்க. அது பொய், எல்லாம் ஒன்றுமே கிடையாது. சினிமா வரணும்னா வந்து தான் ஆகணும், சினிமா இறங்கணும்னா இறங்கித்தான் ஆகணும். இப்படி சில பேர்கள் வந்து சில குற்றச்சாட்டு சில செய்திகளை வந்து பரப்புகிறாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. இதில் வந்து சில விஷயங்கள் பார்க்கும்போது வந்து அந்த படம் இந்த படத்துக்கான இல்லை. இப்போ விடாமுயற்சி படம் பின்வாங்கினதுனால சில பத்து படங்கள் சின்ன படங்கள் வந்து இறங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறதுனால இறங்க போகுது, அவ்வளோதான் இதில் உள்ள வித்தியாசம். விடாமுயற்சி படம் இறங்காமல் இருக்கிறதுக்கு அதுக்கு முழுக்க முழுக்க விடாமுயற்சியோட யூனிட்டுகளும் விடாமுயற்சியுடைய தயாரிப்பும் தான் காரணமே தவிர வந்து மற்றபடி எந்த ஒரு காரணமும் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த மாதிரி விடாமுயற்சி படங்கள் வருவதற்கு சில விஷயங்கள் இருக்கிறது. அதனால் நீங்கள் பயன்படுத்தல கொண்டுங்க. ஓகே, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.